இது உங்கள் இமைகளை மூடி கேளு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை எல்லாரும் மதிக்கணுமா? கண்டிப்பாக இதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நிறையா பேர் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் எவனும் நம்மளை மதிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போயிடணும்னு. அது உண்மைதான். ஆனால் எவன் ஒருத்தன் அவன் வாழ்க்கையில் ரேஷன் அரிசி சாப்பாடு சாப்பிட்டானோ, எவன் ஒருத்தன் தொடக்கப்பள்ளியிலேருந்தே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தானோ, எவன் ஒருத்தன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் லைனில் நின்று டாக்டரை பார்த்தானோ, அவங்க யாரும் சொல்லக்கூடாது இங்கே என்னை எவனும் மதிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு. இதெல்லாம் அனுபவிக்காத ஒருத்தன் சொல்லலாம், அனுபவிச்சு நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது. நான் சொன்ன எல்லாத்தையும் அனுபவிச்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் அனுபவித்த எல்லாமே மதிப்பு இல்லாதவர்களுக்கு கிடைச்ச ஒன்று தான். அதனால் உங்கள் வாழ்க்கையில் மற்றவன் மதிக்கிற மாதிரி தான் நீங்கள் வாழணும்.